திவான் பகதூர் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இந்த சிறப்பு கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டத்தின் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது முன்னோடிகள், நமது உறவுகள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி அருள் பய பறையனாருக்கு எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன். ஏனென்றால் இங்கிருக்கின்ற தலைவர்களை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் ஐயா சாமுவேல் பறையர் மற்றும் என்னை பறையனாய் உணர வைத்தவரும் சாமுவேல் பறையர் தான். ஆகவே நன்றிகள். குறிப்பாக இந்த உள்ளிட ஒதுக்கீடு இன்றைய கட்டத்தில் பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிந்ததே. என கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக இரண்டாயிரத்தி ஒன்பதுகளில் இருந்து இந்த உள்ளீடு பரவாயில்ல இருக்கட்டும், உள்ளீடு ஒதுக்கீட்டை கொண்டு அனைத்து இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பாணை வந்த பிறகுதான் இந்தியா முழுவதுமே பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தை தவிர அனைத்து மாநிலங்களிலும், பஞ்சாபாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், அனைத்து நகரங்களிலும் இந்தியா முழுமைக்கும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழகத்தில் இது பற்றி எரியவும் இல்லை, இதை இதை பற்றிய பேச்சும் இல்லாமல் மழுங்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுதான் இங்கே உண்மையான தோற்றமாகும். இதை பற்றி பேசுவதற்கு பேச வேண்டிய இடத்தில் இருக்கின்ற பறையர்கள் பேச இயலாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக இதை மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கின்றனர் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாக எதற்காக இந்த மூணு சதவிகித உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தார்கள், எதன் அடிப்படையில் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தார்கள்? என கிட்டத்தட்ட ஏழு சாதிகளை ஒருங்கிணைத்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தார்கள். எதை வைத்து ஒருங்கிணைத்தார்கள்? ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல. எதை வைத்து ஒருங்கிணைத்தார்கள்? ஒரே காரணம், அவர்கள் தெலுங்கு பேசுவதாக மட்டுமே.
அதற்கு காரணம் அன்றைய முதல்வருக்கு இருந்த தெலுங்கு பாசம், பறையர்களுக்கு எதிரான ஒரு மனப்போக்கு. இந்த பறையர்களுக்கு எதிரான மனப்போக்கு திமுகவில் அன்றிலிருந்து இன்று வரை இருந்து கொண்டே இருக்கின்றது. அம்மா சத்தியவாணி முத்துவிலிருந்து அன்னை சத்தியவாணி முத்து அவர்களும் ஏ கே சாமி அவர்களும் சக்தியார் அவர்களும் திமுகவிலிருந்து என்று வெளிவந்து தனியாக கட்சி ஆரம்பிக்கிறார்களோ அன்றிலிருந்து இன்று வரை திமுக பறையர்களுக்கு எதிராகவே இருந்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த எலெக்ஷன்ல தான் அந்த ரிசர்வ் தொகுதியில அதிகமாக போட்டியிட்டது திமுக இந்த இருபத்தி ரெண்டு எலெக்ஷன்ல தான். இதற்கு முன்பாக இருந்த எலெக்ஷன்ல எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா தேர்தல்கள்ல, சட்டமன்ற தேர்தல்கள்ல இந்த ரிசர்வ் கான்ஸ்டிடியூஷன்ல முழுமையாகவே அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துதான் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இங்க ஒரு கூட்டணி, இந்த திமுகவில் ஒரு எம்எல்ஏவை உருவாக்கிவிட்டால் அவர் அடுத்தடுத்த வருங்காலங்களில் தன் பதவியை எதிர்பார்ப்பார்கள், அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்வார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக, ஆளும் சாதியை எதிர்ப்பார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கொடுப்பதே கிடையாது. இப்பொழுது கொடுத்தது கூட பாத்தீங்கன்னா பறையர்கள் எங்கு அதிகமாக இருக்கின்றார்களோ அந்த இடத்தில் பல்லர்களை நிற்க வைத்தார்கள். இதுதான் திமுக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கு. இதுல அதனால இந்த மூன்று சதவிகிதம் கொடுத்ததற்கு அவங்களுக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது. இது மட்டும்தான் பறையர்களுக்கு எதிரானது மற்றும் தெலுங்கு பாசத்தில் இருப்பதனால் தான். ஏன்னா அந்த அதன் அடிப்படையில் தான் கொடுத்திருக்காங்க. இந்த ஏழு சாதி நான் சொல்லல, அவர்கள் சொன்ன ஜனார்த்தனன் கமிட்டி ரிப்போர்ட்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பக்கங்கள் அவர்களுடைய வரலாற்றை எழுதிட்டு வராங்க, அவர்கள் பூர்வீகத்தை எழுதிட்டு இருக்காங்க, அவர்கள் பேசுகின்ற மொழியை எழுதுறாங்க, அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எந்த மாநிலத்திற்கு பக்கத்தில் இருந்தார்கள் என்பது இதெல்லாமே வரலாற்று தரவுகளோட எழுதி வச்சிருக்காங்க. அந்த தரவுகள்ல என்ன இருக்குன்னா, அவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், தெலுங்கு மீது பாசம் உள்ளவர்கள், இதுதான் எழுதி வச்சிருக்கு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சகோதரர்கள் என்று கூறுகிறோம். எதை வைத்து நாம் சகோதரர்கள் என்று கூறுகின்றோம்? பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அந்த பன்னெண்டு பதினைஞ்சு காரணங்கள் சொன்னார்கள் இல்லைங்களா? இந்த காரணங்களாக காரணங்களுக்காக இவர்களை நாங்கள் பட்டியலினத்தில் வைக்கிறோம். இந்த எழுபத்தி ஆறு சாதிகளையும் பட்டியலில் வைக்கின்றோம். எதற்காகனா அவர் சொன்னார் அந்த பதினஞ்சு காரணங்கள், மாட்டிறைச்சி சாப்பிடுவது, புரோகிதரை வைத்துக் கொள்வது, இந்த காரணங்களை அவர் கூறினார். இதன் அடிப்படையில் தான் நாம் சகோதரர்கள் என்று கூறுகின்றோம். ஆனா உண்மை என்னன்னா, அவர்கள் ஏற்று நாம் ஏற்றுக்கொண்டோம் சகோதரர்களாக. ஆனால் கருணாநிதி அவர்கள் அதை பிரித்தார்கள். அதுதான் உண்மை. ஒரு பட்டியலினத்துல எழுபத்தி ஆறு சாதிகள்ல ஏழு சாதிகளை மட்டும் தனியாக பிரித்தால் அப்ப ரெண்டு பட்டியல் ஆயிடுது இல்ல, ரெண்டு பட்டியல் ஆயிடுது. அப்ப அப்ப எப்படி ஒரே பட்டியலா இருக்க முடியும்? பட்டியல் சாதிகள் எப்படி ஒரே பட்டியலா இருக்க முடியும்? ரெண்டு ஷெட்யூல் ஏ ஒன்னு பி ஒன்னு ஆயிடுது. அப்படிதான் நாம புரிந்துக்கணும்.
இரண்டு சாதிகளை கூறு பிளவுபடுத்தியது. இன்னைக்கு பிஜேபி வந்து ஆர் எஸ் எஸ் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், மத்திய அரசு எதிராக இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் எதிராக இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் யார் இருந்தது? அன்றைக்கு இதை யாரு பிளவுபடுத்தியது? எதற்காக பிளவுபடுத்தியது? அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவே இதை பிளவுபடுத்தினாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்ததுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அன்றைக்கு சட்டம் என்ன சொல்லுது? அரசியலமைப்பு சட்டம் மாநில அரசிற்கு அதிகாரம் கிடையாது, பட்டியல் இனத்தை பிரிப்பதற்கோ சேர்ப்பதற்கோ ஒரு ஜாதி இணைப்பதற்கோ பிளவுபடுத்துவதற்கோ மாநில அரசிற்கு அதிகாரம் கிடையாதுன்னு தான் இந்த ஆந்திர பிரதேச சின்னையா கேச சொல்லுது. அந்த சொன்ன பிறகும் அதனை மீறி தமிழக அரசு சட்டத்தை இயற்றியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசியலமைப்பு சட்டத்தையே இவர்கள் ஏமாற்றியிருக்கிறார்கள், இவர்கள் அதை எதிராக வேலை செய்திருக்கிறார்கள், அதன் பேரால் பதவியில் அமர்ந்தவர்கள். இதற்கு நமது தலைவர்களும் நமது அண்ணன்மார்களும் கூட இருந்தார்கள். இதுதான் அங்க உண்மை. சோ வேண்டுமென்றே பிளவுபடுத்தியது யாருன்னா திமுக அரசு தான் நம்மளை பிளவுபடுத்தியது. இதுல எந்த வித மாற்றமுமே கிடையாது. திமுக அரசு மட்டும்தான் என்ன விதத்தில் அவர்கள் தெலுங்கு பேசுகிறார்கள். ஏழு சாதிகள் மற்ற சாதிகள் குதிரை வண்ணார் எங்க போனாரு? மற்ற கம்யூனிட்டில இருக்குல்ல, அவங்க எல்லாம் சேர்க்க வேண்டியதானே? இழி தொழில் தானே. அதான் அண்ணன் சொன்னாரு, குமரன் முத்துக்குமரன் சொல்றாரு, இழி தொழில் பறைகள் இல்லாத இடத்துல யாரு, அருந்ததியர் இல்லாத இடத்தில் இழி தொழில் அந்த மலை அழிவை அள்ளுவது யார்? தமிழகம் முழுக்கமா இருக்காங்க அவங்க இல்லையே. அப்ப அந்த இடத்துல இழி அந்த தொழிலை செய்வர்கள் யார்? சரி, அந்த தொழில் தான். அதை விட மோசமான ஒரு வெட்டியார் தொழில் இருக்கு, பிணம் எரிக்கின்ற தொழில். அது எவ்வளவு பேர் வராங்க? இதே அருந்ததியர்கள் வராருங்களா? கிடையாது. அப்பனா நீங்க தொழிலை பார்த்து கொடுக்கறது இருந்தா எப்படி கொடுக்க முடியும்? அப்ப நீங்க வந்து எதை நோக்கி எதற்காக இந்த பட்டியல் சாதிகளை உருவாக்கினார்கள்? சமூகத்தில் கடந்த இரண்டாயிரம் வருடங்களாக இவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள். கல்வி, வேலை வாய்ப்பு சமூகத்தில், இதுதான் சமூக அவலங்களினால் இவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள், சமூகத்தின் அவலங்களினால். ஆனால் நீங்க கொடுத்திருப்பது கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தில் அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள். இதுதானே, வேற ஒண்ணும் கிடையாது இல்ல. ஏன்னா பாபா சாஹிப் சொல்லிருக்காரு, இது எல்லாமே ஹோமோஜினஸ், இது எல்லாமே ஒரே எழுபத்தி ஆறு கம்யூனிட்டியும் அந்த சாதியின் அடிப்படையில் அவர்கள் எல்லாமே ஒரே இதுல இருக்கிறாங்க. இதுல எப்படி நீங்க வந்து இவங்களை மட்டும் கீழே இருக்காங்கன்னு சொன்னீங்க? சமூக அடிப்படையில் இல்ல, கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் இவர்கள் கீழே நிற்கிறாங்க. அப்பனா இந்த முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சரிதானே? முன்னேறிய வகுப்பினருக்கு அங்கேயும் என்ன சொல்றீங்க? கல்வி, வேலை, பொருளாதாரத்தில் அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள், அதற்காக இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். நீங்க அங்க அவர்களுக்கு முன்னேறிய வகுப்பினருக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுப்பது சரி என்றால் இங்க உள்ளிட ஒதுக்கீடும் அதன் அடிப்படையிலேயே கொடுத்திருக்கீங்க, அப்ப அதுவும் சரிதான்.
அப்ப அடுத்ததாக இந்த கிரிமி லேயர்னு சொல்றாங்க பாருங்க, இந்த கிரிமி லேயர் சரியாதான் வரும். உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தது சரி என்றால் கிரிமி லேயர் கொடுத்தது சரிதான். ஏன்னா இங்கேயும் என்ன சொல்றீங்க, கல்வி வேலை வாய்ப்பு பொருளாதாரத்தில் பின்னாடி இருக்கிறாங்க, முன்னேறிய வகுப்பினருக்கு ஐஏஎஸ் ஆபீசர் அவங்களுக்கு எல்லாம் போட்டு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, கீழே இருக்கு. அப்ப இந்த மூன்றையும் ஒரே கோட்டில் தான் வைக்க பார்க்கணும். ஆனா நம்ம அண்ணன் என்ன சொல்றாரு, கிரிமி லேயரை எதிர்க்கிறோம், ஆனா இங்கே ஆதரிக்கிறோங்கிறாரு. இப்ப இது பேச்சு, இப்ப இது மூன்றையும் ஒரே நேர்கோட்டில் தான் வைத்து பார்க்கணும். இது மூன்றுக்கும் அடிப்படையானது என்னன்னா கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறார்கள். ஆனா சமூகத்தின் அடிப்படையில் கட்டமைப்பில் யார் பின்தங்கி இருக்கா? இந்த எழுபத்தி ஆறு கம்யூனிட்டியும் ஒரே நிலையில் தான் இருக்கு சமூகத்துல. ஏன்னா நான் பேராசிரியராக இருந்தாலும் சரி, என்ன நான் பறையன் தான். எனக்கான மறு எனக்கு அடிப்படையாக கிடைக்க வேண்டிய எனது உரிமைகள் மறுக்கப்படுகிறது. எதனால் மறுக்கப்படுகிறது? சாதிய தீண்டாமையினால். இதேதான் அருந்ததியினருக்கும், இதேதான் தேவேந்திர பல்லர்களுக்கும், பறையர்களுக்கும் இதேதான். சோ இந்த எழுபத்தி ஆறு கம்யூனிட்டியும் ஜாதிகளும் ஒரே அடிப்படையில் ஒரே தரசில் தான் இருக்குது. இதுல வந்து இந்த ஜாதி மேல இந்த ஜாதி கீழன்ட்டு நீங்க சொல்ல முடியாது. அப்படி நீங்க கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் சொன்னீங்கன்னா இந்த மூணும் கொடுத்ததுதான் சரி. இதனால் என்ன பாதிப்பு அடைந்தது? இங்க பேராசிரியர்கள் இருக்கிறோம், இப்ப மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒரு பல்கலைக்கழகத்திற்கு, குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட இருபத்தைந்து போஸ்ட் வந்துச்சு. ஒரே ஒரு போஸ்ட் பேக்லாக், மிச்சம் இருபத்தி நாலு போஸ்டும் அருந்ததியர்கள் எஸ்சி ஏனே வந்துச்சு. அதுல என்ன சொல்றாங்க, எஸ்சி ஏ இல்லைன்னா அதுல எஸ்சி நிரப்பிக்கலாம், பொதுவாக நிரப்பிக்கலாம்னு சொல்றாங்க. இப்ப ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டோன்னே நம்ம மாணவர்கள் என்ன செய்வாங்க, கேண்டிடேட் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அவங்க அப்ளிகேஷனை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கு, இந்த ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கு அப்ளிகேஷன் ப்ரிப்பேர் பண்றது நாலு பக்கம் கிடையாது, கிட்டத்தட்ட நூறுல இருந்து ஐநூறு பக்கங்கள் அவங்க ரெடி பண்ணுவாங்க. அவங்க டிகிரி சர்டிபிகேட்டு இருந்து ஆரம்பிச்சு, ஸ்கூல் சர்டிபிகேட்ல இருந்து ஆரம்பிச்சு, அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சர்டிபிகேட் வச்சிருந்ததுல வச்சு, அவங்க ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பித்ததுல இருந்து வச்சு அத்தனையும் வைப்பாங்க. எத்தனை காப்பி? எட்டு காப்பி. அவர்களுக்கு சேர்த்து ஒன்பது காப்பி. இந்த ஒன்பது காப்பியும் கிட்டத்தட்ட நானூறுல இருந்து ஐநூறு பக்கம், ஐநூறு பக்கம் இன்ட்டு ஒன்பது காப்பி வச்சுங்க. அதுக்கு செலவு எவ்வளவு ஆகும்? கிட்டத்தட்ட மூவாயிரத்துல இருந்து ஐந்தாயிரம் ரூபாய் செலவாகும். அதற்கு ஃபீஸ் வேற கட்டுவாங்க. கட்டி எதுக்கு? இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படி தன்னை இன்டர்வியூல நம்ம எப்படியாவது வாங்கிடலாம், பதவி வாங்கிடலான்ட்டு. ஆனா இன்டர்வியூ ஹாலுக்குள்ள போய் உட்கார்றப்ப வெளியில இன்டர்வியூ உள்ளார நடக்கும், வெளியில உட்கார்ந்து இருப்பாங்க. எத்தனை பேர் உட்கார்ந்து இருப்பாங்க? கிட்டத்தட்ட பத்து பேர் பதினஞ்சு பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. அப்பதான் தன் பறையனுக்கு தெரியும், பல்லனுக்கு தெரியும், அங்க ஒரு அருந்ததியன் உள்ளார உட்கார்ந்துருக்கான்ட்டு. அருந்ததி மாணவர் நம்ம கூடயே உட்கார்ந்துருக்காருன்ட்டு. அப்ப இந்த பதினஞ்சு பேருக்கும் மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
தான் பதினைந்து பேர்கள் தன் கூட ஒரு அருந்ததியர் வந்திருக்கிறாரு. அப்படின்னா என்ன நடக்கும்? அருந்ததியர் ஒருத்தர் வந்தாலுமே மற்றவர்களுக்கு வேலை கிடையாது. சோ இந்த மாணவரால எப்படி போய் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண முடியும்? இவர் அந்த ஒரு மாதம் அவர் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே வேஸ்ட், புக்லெட் போட்டு சப்மிட் பண்ணது வேஸ்ட், இன்டர்வியூல ரெடி பண்ணி பஸ்ஸை புடிச்சு ஊரை புடிச்சு இங்க இன்டர்வியூ ஹால்ல வந்து உட்கார்ந்துருக்கிறது வேஸ்ட். இங்க வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு. இவரால எப்படி போய் இன்டர்வியூல ஃபேஸ் பண்ண முடியும்? இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது இத்தனை காலமாக. இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இன்றைய வரை எந்த பல்கலைக்கழகத்திலும் நான் எஸ்சி அருந்ததியை தவிர வேற யாருமே நியமிக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர முழுவதுமாக இது நடந்திருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, இங்க இடஒதுக்கீடே எப்பங்க வந்துச்சு? எல்லாம் சொல்லிக்கிறோம். நீதி கட்சியிலிருந்து இடஒதுக்கீடு நாங்கள் தமிழகத்தில் நாங்கள் தான் முதல் முதலாக நடைமுறைப்படுத்தினோம். அந்த ஆனா மருத்துவர் கிருஷ்ணசாமி வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு அப்புறம் தான் கல்லூரிகளிலே இடஒதுக்கீடு வந்துச்சு. பேக்லாக் எப்ப? ரெண்டாயிரத்துல. அதற்கு முன்பாக இங்க இடஒதுக்கீடே கிடையாது. பல்கலைக்கழகங்களிலும் அப்பதான் இடஒதுக்கீடே வந்துச்சு. எப்ப? ரெண்டாயிரத்துல தான். இரண்டாயிரத்துக்கு பிறகுதான் உயர் பதவிகளில் இது மாதிரி இடஒதுக்கீடே வந்துச்சு. ஆனா நடந்து ஒரு எட்டு வருடங்கள் கூட ஆகல. ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளாரியே பறவைகள் எல்லாமே மேல் அனைத்து பதவிகளையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க. பள்ளர்கள் எல்லாமே அனைத்து பதவிகளையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க. நாங்கள் எல்லாமே கீழே இருக்கிறோம். இது மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணது, இதை ஏற்படுத்தியது முழுக்க முழுக்க திராவிட கழகம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதுல எவ்வித மாற்றமே கிடையாது. எட்டு வருடங்கள்ல கிட்டத்தட்ட ஐந்தே ஐந்து தடவை இல்ல ஆறு தடவை தான் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. எல்லா அட்வர்டைஸ்மெண்ட் நாங்க வச்சிருக்கோம். சென்னை பல்கலைக்கழகத்தை ஐந்து ஆறு தடவை தான் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லயே அருந்ததியர்களும் வந்திருக்காங்க, பல்லர்களும் வந்திருக்காங்க, அனைத்து எஸ்சி பட்டியல இருக்கவங்களும் வந்திருக்காங்க, வேலைக்கு வந்திருக்காங்க. அந்த அதை தாங்க முடியவில்லை அரசுக்கு. பட்டியலினத்தவர்கள் இங்க உயர் பதவியில் வரக்கூடாது. அதுலயும் என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, assistant professor, associate professor, professor. Assistant ப்ரொஃபசர்ல தான் அலோவ் பண்ணுவாங்க. அசோசியேட் ப்ரொஃபசர்லயும் ப்ரொஃபசர்லயும் என்ன செய்வாங்க, நன் ஃபவுண்ட் சூட்டபிள்லே போட்டுருவாங்க. இடஒதுக்கீடு கிடையாது. இடஒதுக்கீடு மீறி அவர்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாலும் இதுதான் நடந்துச்சு. அப்ப தமிழக அரசு ஒட்டுமொத்த பதினெட்டு சதவிகித இடஒதுக்கீட்டையுமே நிரப்பாம தம்பி சொன்ன மாதிரி ஆறு சதவிகித இடஒதுக்கீட்டை மட்டுமே நிறைவேற்றி அந்த ஆறு சதவீதத்தில் பறையர்களும் பல்லர்களும் வந்துட்டாங்க, அதனால இவர்களால் வர முடியவில்லை, இவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிதான் இன்றைய அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைய வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. முன்னுரிமை மூன்று விதத்தில் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஒண்ணு, மூன்று சதவிகித இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அது பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்ததாக பட்டியலினத்தில் ஏதாவது ஒரு இந்த திட்டங்களை உருவாக்க பட்டியலின மக்களின் பாதிப்பான திட்டங்களை உருவாக்கணும் என்றால் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திடம் பர்மிஷன் வாங்கணும். அதையும் இவங்க செய்யல. இது இரண்டையுமே செய்யாம சத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க மூன்று சதவிகிதம். அடுத்ததாக மூன்று சதவீதம் கொடுத்ததுக்கு அப்புறம் முன்னுரிமையும் கொடுத்தாங்க. முன்னுரிமை கொடுத்ததுக்கு பிறகு பதினஞ்சு சதவீதத்திலும் அவர்கள் பங்கேற்கலாம் என்று கொடுத்தார். மூன்று அவர்களுக்கு திட்டங்களை வகுத்தார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக பறையர்கள் இன்று கீழே இருந்துகிட்டே தான் இருக்கு, வரவே இல்லை. இன்னைக்கு இருபத்தி நாலு பேர் வந்திருக்காங்க சென்னை பல்கலைக்கழகத்துல, மதுரை பல்கலைக்கழகத்துல, எல்லா இடங்களிலுமே அருந்ததியினர் வந்திருக்கிறாங்க. இது நீங்க கொடுங்க, ஆனா அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கின்றதோ அதன்படி கொடுங்க. அதை தான் நம்ம சொல்றோம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக கொடுக்க வேண்டாம். அரசியல் சட்டத்திற்கு இல்லைன்னா கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. நீங்க ஏ வரிசையா அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, அமெண்ட்மெண்ட் பண்ணுங்க, முடியுமா உங்களால? அது அமெண்ட்மெண்டே பண்ணாம அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பண்ணிருக்காங்க இன்னைக்கு. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐந்து வழக்குகள் இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் இன்று வரை இருந்து வருகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜசேகர் சுப்பையா அவர்கள் வழக்கும் சரி, மருத்துவர் கிருஷ்ணசாமி வழக்கும் சரி, எங்களுடைய சாமுவேல் பறையர் அவர்களுடைய வழக்கும் சரி, கிருஷ்ண பறையனார் அவர்கள் வழக்கும் சரி, மணிகேசன் கோயம்புத்தூர் ஆதிதிராவிட மறுமலர்ச்சி அசோசியேஷன் அவர்களுடைய வழக்கும் இங்க சென்னை உயர் நீதிமன்றத்தில் இருக்க நிலுவையில் தான் இருக்குது. அடுத்து வரப்போகின்றது. அதற்கான வேலைகளையும் நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம் அதை இருக்கிறதுக்காக. ஆகவே நம்ம இதுவரைக்கும் எல்லா அரங்க கூட்டங்களில் நம்ம தம்பி சொன்ன மாதிரி அரங்க கூட்டங்களில் அனைத்தையுமே நம்ம பேசியாகிவிட்டது. இனிமேல் நாம் மக்களிடம் செல்ல வேண்டும், மக்களிடம் செல்ல வேண்டும். இன்றைக்கு பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் இந்த கூட்டங்கள் நம்பர் அதிகமா கம்மியா இருக்கா, கூட்டம் அதிகமா இருக்காங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு நிகழ்வு நடைபெற்றது, அதை அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இங்க ஒரு எதிர்ப்பு இருக்கிறது, இந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு இருக்கின்றது அப்படிங்கிறது அரசுக்கு தெரிய வேண்டும், நம்ம சகோதர இயக்கங்களுக்கும் தெரிய வேண்டும். ஆகையால் இது போன்ற கூட்டங்களை நம் மக்களிடத்தையும் கொண்டு செல்வோம், அரங்க கூட்டங்கள் செல்வோம். ஆனா தொடர்ந்து நடைபெற வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கு பேசிட்டோம், நாளைக்கு மது ஒழிப்பு மாநாட்டுக்காக எல்லாம் கிளம்பி போயிட்டோம்னா நம்மளுடைய ப்ரையாரிட்டி என்ன, நம்மளுடைய ப்ரையாரிட்டி என்ன, அதுதான் முக்கியம். மது ஒழிப்பு பொதுவான திட்டம், பொதுமக்களுக்கான திட்டம். ஆனா இன்றைய தேதி வந்து நமக்கானது இந்த உள்ளிட ஒதுக்கீடு. இது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட நான்கு வழக்குகள் இது போலவே இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல reservation is not a fundamental ரைட்னு ஒரு ஜிஓ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்கு. அடிப்படை உரிமை இல்லைன்னே சொல்லியிருக்கான் ஒரு ஜட்ஜு. அதற்காக போராட வேண்டும். நாகராஜ் கேஸ்ல இருக்கிறது இன்னும் முக்கியமானது பெண்டிங்ல இருக்கு. ரிசர்வேஷன் இன் ப்ரொமோஷன் அது பெண்டிங்ல இருக்கு.
இது எல்லாமே சுப்ரீம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்து தீர்ப்புகள் வந்த அந்த தீர்ப்புகள் என்னைக்கு வேண்டாலும் நடைமுறைப்படுத்தலாம். ஏன்னா ரிசர்வேஷன் ப்ரொமோஷன் இல்லைன்னு சொல்லி நடைமுறைப்படுத்திட்டாங்க. சோ இவ்வளவும் இருக்கு. ஆனா இதை நாம் கொண்டு போகாமல் நாம் வேறு வேறு நம்மளோட செயல் திட்டங்கள், நம்மளோட எனர்ஜியை நம்ம வேஸ்ட் பண்ணோம்னா நம்மளோட உரிமையை நாம் அடையவே முடியாது. ஆகவே தொடர்ந்து கூட்டங்களை நடத்துவோம், தொடர்ந்து கூட்டங்களை நடத்துவோம், மக்களிடம் சென்று சேர்ப்பதற்கான வேலைகளை செய்வோம். அண்ணன் பிரபுதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, சிதம்பரத்துல நாங்க வெளியிலேயே ஓபன் இதுலயே நாங்க மீட்டிங் நடத்துறோம், ஐநூறு பேரை திரட்டுறோம் கிராமத்துல, நீங்க வாங்க அப்படிங்கிறாங்க. அதர் மாதிரி ஒவ்வொரு கிராமங்களின் திண்ணை பிரச்சாரங்களாக இருக்கட்டும், இல்ல கூட்டங்களாக இருக்கட்டும், கூட்டங்களை நடத்துவோம், மக்களிடையே கொண்டு போக வேண்டும். ஏன்னா படித்தவர்கள், ஏன்னா இப்ப வந்திருக்கிறவர்கள் அனைவருக்குமே, ஏன்னா நம்ம சில விஷயங்களை எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுனால நம்ம பேசல. ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லா இடம் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக பேசிட்டு தான் இருக்கோம். நம்மளுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது இங்க இருக்க வந்திருக்கிறவர்களுக்கு. ஆனால் எங்க போய் நம்ம சேர்க்கணும்? மக்களிடம் போய் சேர்க்க வேண்டும். மக்களிடம் போய் சேர்ப்பதற்கு தமிழ்நாடு பறவை பேரவை என்றும் உறுதுணையாக இருக்கும். நீங்கள் எப்போது கூப்பிட்டாலும் நாங்கள் வருவதற்கு தயாரா இருக்கும். தம்பி அருள் இங்கதான் இருக்கிறாப்ல, அவருக்கு அனைத்துமே தெரியும் இந்த ஏரியாவில். தம்பி அருளை வச்சு எல்லாமே பண்ணுங்க. இல்ல என்னையும் கூப்பிட்டாலும் நானும் வருவதற்கு தயாரா இருக்கேன். தமிழக தமிழ்நாடு பறவை என்றும் இதனை கடைசி வரைக்கும் இதனை எதிர்க்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.